தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வருங்கால சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்பது உலக அளவில் உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். எத்தனையோ நூல்கள் வந்திருந்தாலும் திருக்குறளுக்கு இருக்கிற மதிப்பு தனி. அதுதான் வாழ்வியல்ல எந்தெந்த துறையாக இருந்தாலும் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை 1.75 அடியில வெகு அழகாக சீரமைத்து கொடுத்தது. அதை Niraimathi Neelamegam ஒரு நிமிஷம் வாங்க. நம்ம புலவர் இவங்க தான் இசை வழியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு பாடல் வழியாக தான் சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லையா, இசை வழியாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு பெரிய எழுத்தாளர், கவிஞர், புலவர் சொல்லுவாங்க, நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. அவருடைய கணவர் இது ஆளுநருக்கும் முன்னாள் ஆளுநருக்கும் ஒரு செய்தி. Neelamegam பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், பிளிண்டோஸ் ஆனந்தன் கேள்விப்பட்டிருக்கீங்க.
அங்கே முழங்கு. இந்த நாள் நான் கருதுகின்ற முதல் புனிதமான நாள் குருநாதர்கள் தமிழ் பணி சுடும் விழா. அடுத்து மனமகிழ்ச்சி தருகின்ற ஒரு விழா என்றால் இந்த தமிழ் கடலில் குறிப்பாக தமிழ் வேதம் என்று போற்றுகின்ற திருக்குறளை இந்த அளவு ஈடுபாட்டோடு ஆராய்ச்சி செய்வதோடு இல்லாமல் அதை இசைபட மாற்றி அமைத்து அதில் இத்தனை சிறார்களுக்கும் பயிற்சி அளித்து பெரும் பங்கினை ஆற்றுகிற இந்த அரும் பணியை மனமுவந்து பாராட்டுகிறேன். இந்த திருக்குறளை மிஞ்சிய நூல் ஒரு எதுவுமில்லை. எதை தொட்டால் எந்த பொருள் என்ன விளக்க வேண்டும் என்றாலும் அதில் இருக்குது. அதனால தான் மோடியார் ரொம்ப தினம் ஒரு குறள் படிக்கிறதா சொன்னாங்க. அது சொல்லப்போனால் அவங்களுக்கு அணுவை துளைத்திய கடலை புகட்டி கூட தரித்த குறள்பாங்க. அதில் ஒரு வரியை கூட ஒரு வார்த்தை கூட நம்ம மாற்றுறதுக்கு உரிமை இல்லை. ஒரு வெள்ளைக்காரர் கூட தமிழ் ஆராய்ச்சி பண்ணி அதில் தமிழில் ரொம்ப கற்றுக்கிட்டு திருக்குறளை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருந்தார். அப்போ ஒரு குறளில் தப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு தமிழ் தாத்தா தெரியும், அவர் கூப்பிட்டு என்ன திருக்குறளில் தற்கால் தகைவிலர் என்பது அவர் எச்சத்தால் இல்லை மோனை இல்லையே, அவங்க தற்காலுங்கிறது மக்களால் கருதப்படும் இருக்குன்னாரு. அவர் கோபம் வந்துட்டு நீ தமிழ் படிச்சவர் நெறி தோற வந்தார். என்ன நீ எச்சம்ங்கிறது அர்த்தம் வேறு. அவர் தேடி தேடி பார்த்துட்டு அதுக்கு எது மோன எழுதிய வராட்டாலும் பரவாயில்லன்னு தான் அந்த வார்த்தை போட்டார். மக்கள் வர எச்சம் வேறு, செய்கின்ற தர்ம காரியங்கள் எல்லாம் சேர்த்து தான் ஒருவனுடைய எச்சம். அவன் தக்கார் தகவல் போய் எப்போ போய் சேர்றதுக்கு ஒரு தக்காரா தகைவிலாரா என்பதை அவர்கள் செய்கின்ற தர்ம காரியங்கள் புண்ணியங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அவன் விட்டு கேட்டு எச்சம் என்ற பொருள் என்று விளக்கம் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருக்குறளை பற்றிய ஒரு ஆராய்ச்சி செய்கின்ற அந்த கூட்டத்தில் நின்று இந்த உரை அளிப்பது எனது பாக்கியமாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் ஏறக்குறைய 8 மணிலேருந்து காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எங்களுக்காக. அதுக்காக முதல்ல எங்களோட வருத்தத்தை தெரிவித்து 11 மணிக்கு தான் வர முடிஞ்சது. ஆனால் இங்கே வந்த பிறகு நான் ரெண்டே ரெண்டு செய்திகள் தான் சொல்லுகிறேன். ஏன்னா வள்ளுவர் திருக்குறளை பற்றி அவர் சொல்லிட்டாரு. பாண்டிச்சேரியிலே திருக்குறள் மன்றம் பெரிய மன்றம் இருக்குது. 12 வருஷமாக இருக்குது. அந்த 12 வருஷத்தில் ராமச்சந்திரன் நம்ம தலைவர், நான் பொருளாளர் 12 வருஷமாக வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா என்னை விட்டா வந்து வேறு யாரும் காசு கிடைக்காதுன்னு. அது வருடா வருடாலும் திருக்குறள் திருவள்ளுவர் பிறந்த அன்னைக்கு ஜெயராம் கல்யாண மண்டபத்தில் பெரிய விழாவே நடக்கும். அந்த விழாவிலே நான் இன்னைக்கு வந்து நம்முடைய ரத்ன சபாபதியை கெஸ்டாகவும் உங்களை இன்னைக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு அதில் நான் பாராட்டு கொடுத்து நான் அந்த நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு இதை பார்க்கிற இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தா நல்ல முகமலர்ச்சியாக இருக்குது.
சிறப்பு செய்யப்படும்.
இன்னும் கொஞ்சம் கூட வீட்டுக்கு போன ஒரு எண்ணமே இருக்குல்ல. அதை பார்க்கணும்.
அதுக்கு காரணம் மேம் தாங்க ஐயா.
அதான் நான் அதுக்காக சிறப்பு தெரிஞ்சு அதனால உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ரெண்டாவது உங்களுடைய கணவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அவரை நான் ஃபோன் பண்ணி அவரை யூட்டிலைஸ் பண்ணுவேன் இந்த வருஷம் கம்ப்ளீட்டாக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். என்று எல்லாத்துக்கும் காரணமான இந்த பிரசிடென்ட்டை நான் நல்ல கரகோஷம் கொடுத்து பாராட்ட வேண்டும்.
மாவட்ட ஆளுநர், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள், உங்கள் அரிமா நண்பர்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இனிய காலை வணக்கம். முதல்ல இந்த ஊருக்கு, இந்த இடத்துக்கு வந்த உடனே பழைய நினைவுகள். இந்த பள்ளிக்கூடம் நான் படிச்சவன் இல்லை. ஒரு முறை தேர்வு எழுதியிருக்கேன். நான் அருணா மேல்நிலை பள்ளியில் ஹையர் செகண்டரி படிக்கும்போது என்னோட தேர்வு, அதாவது எக்ஸாம் சென்டர் வந்து இந்த அந்த கடைசி கிளாஸ் ரூம் தான் எழுதணும். அந்த எக்ஸாம்லாம் +2 அதுதான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தோம். அவங்க பாவலர் Niraimathi Neelamegam த்தோட எல்லா எழுத்துக்களையும் ஆல்மோஸ்ட் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரெகுலராகவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிக பயனுள்ளதாகவும் இருக்குது. அந்த விடுகதை எல்லாத்தையும் நீங்க போட்டு அதுக்கு ஆன்சர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இன்னும் ஒன்று சொன்னா, நான் வந்து எப்பயுமே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு அங்கீகாரம் வந்து ரொம்ப முக்கியம் எங்க போனாலும். ஆனா எங்க போய் எங்க போய் சுத்தி வந்தாலும் சொந்த ஊர்ல கிடைக்கிற அங்கீகாரம் வந்து என்னைக்குமே, அதாவது ஆஸ்கார் அவார்டை விட ரொம்ப பெருசு. இந்த ஊர்க்காரன்னு சொல்லி உங்க ஊர்ல பேசுறதா எனக்கு தெரிஞ்சது. எனக்கு வந்து ஒரு ஏன்னா திடீர்னு ஒரு நினைவு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னன்னா, இந்த பையன் சைஸ்ல இருப்பான். அந்த ஊர்ல இப்ப புதுசா ராஜா பாரடைஸ் தேட்டர் திறந்த சமயம் எங்க அப்பாட்ட போயிட்டு, அப்பா நான் அந்த புது தேட்டர்ல போய் படம் பார்க்க போகணும்னு கேட்டவொடனே அந்த படத்துக்கு போலாம், தாராளமா போ அப்படின்னு ஒரு திருக்குறள் புத்தகத்தை முதல் முதல் எடுத்து கையில கொடுத்து முதல் அதிகாரம் 10 திருக்குறளையும் நாளைக்குள்ள சொல்லி முடி அழைச்சிட்டு போறேன்னு சொன்னாங்க. இன்னும் இன்றைக்கும் என்னால பசுமையா நினைவு இருக்குது. இன்னும் பையனுக்கு கூட அதே மாதிரி கொடுத்தோம். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆரம்பித்து அந்த கத்ததனாய பயன் அது அத்தனையும் சொன்னான். ஆனா ஏன்னா நாங்க வந்து அன்னைக்கு எங்க அறிவுக்கு அவ்வளவுதான் படிக்க முடிஞ்சது. பாத்தீங்கன்னா என் வயசுல இந்த பசங்க வந்து இன்னைக்கு வந்து ராகமாவே திருக்குறளை பாடுறாங்க. இதுதான் வந்து எப்படின்னா வளர்ச்சி சொல்றது சொல்லுவாங்கல்ல, மாற்றம்ங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு வருகின்ற தலைமுறை மிக அத்தலைமுறை வந்து மிக சிறந்த தலைமுறையா இருக்குது. நம்ம அறிவுலையும் சரி எல்லாத்துலயும் சரி நம்ம எல்லாத்தோட இருக்கிறாங்க. நம்ம அவங்கள்ட்ட வாழறதுக்காக நம்ம தான் அவங்க நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். அதை எல்லாத்தையும் எங்களுக்கு பாடமா கற்றுக் கொடுத்த ஊரு என்னதான் இருந்தாலும் என் ஊரு இன்னும் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இவங்களுக்கோட வாய்ப்பு அத்தனை இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டதை நானும் கத்துக்கிட்டு போயிட்டு என்னோட பள்ளிக்கூடத்துல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு சொல்லி ஒரு ட்ரை பண்றோம். ஒரே ஒரு கவர்னர் வந்து கேட்டுக்கிட்டதுக்கு பதிலாக லயன்ஸ் பிளஸ் ப்ரோக்ராம் பத்தி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், உலக அளவில் 205 நாடுகள் இருக்கிற அரிமா சங்கம் வந்து லயன்ஸ் குவெஸ்ட் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. எங்க ஆளுநரோட இந்த ஆண்டு ஸ்லோகன் கொள்கை குரல் வந்து என்னன்னா குவெஸ்ட் ஃபார் the best, தேடல், அதாவது பெஸ்ட் சிறந்ததை தேடு அப்படிங்கிற மாதிரி உயர்வை நாடுன்னு சொல்றதுக்கு குவெஸ்ட். அந்த லயன்ஸ் குவெஸ்ட் ப்ரோக்ராம் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா வளர் இளம் பருவ டீனேஜ் பர்சன்ஸ பசங்களை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறதுக்கு டீச்சர்ஸ்க்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. அதை வந்து கிளாஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்காக வந்து உங்க தலைவரும் கேட்டிருந்தாரு, அந்த டீட்டெயில் சொல்லியிருந்தோம். அந்த ப்ரோக்ராம் வந்து அதாவது இந்த சிக்ஸ்த்ல இருந்து வளர் இளம் பருவத்துல அந்த பசங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுக்கு வந்து தப்பான இது எப்படி இருக்கும், பியர் ப்ரெஷர், அந்த கூட இருக்கிற பையன் பண்ற தப்பு, அதுல இருந்து நம்ம எப்படி சிரிச்சுக்கிட்டே நோ சொல்லணும், தப்பான பழக்கத்துல போகக்கூடாது, அத்தனையும் வந்து மிக சிறந்த முறையில் கிட்டத்தட்ட பன்னாட்டு அளவுல யூஎஸ்ல ஆரம்பிச்ச அந்த ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல மிக சிறந்த முறையில் எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து நிச்சயமா ஆளுநரோட ஒத்துழைப்போட அது முதல் ப்ரோக்ராமா நம்ம பெண்ணாடம் லயன்ஸ் சங்கத்தை பண்ணாங்கன்னா எங்களுக்கு மிக மகிழ்ச்சி. அந்த ப்ரோக்ராம் வந்து one of the best program. அது யாருக்காகனா டீச்சர்ஸுக்கு ப்ரோக்ராம். டீச்சர்ஸுக்கு அந்த டீச்சர்ஸ் கத்துக்கிட்டு வந்ததை ஸ்டூடெண்ட்ஸுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, அந்த பள்ளி அந்த மாணவனின் பெற்றோருக்கும் ஒரு புத்தகம் கொடுப்பாங்க. அவங்க எப்படி அந்த பசங்களை ஹேண்டில் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும். நம்ம வந்து என்ன இன்றைக்கு வந்து நமக்கு முன்னால் இருக்கிற மிகப்பெரிய த்ரெட் வந்து வருங்கால சந்ததியை வந்து மிகச்சிறந்த சந்ததியா உருவாக்கணும். அந்த சந்ததியை உருவாக்குறதுக்கு இந்த லயன்ஸ் சங்கம் வந்து மிகச்சிறந்த முறையில மிக முன்னெடுப்புகளை எடுத்திருக்குது. அதற்கும் நீங்க அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்று நினைக்கிறோம். நிச்சயமா அந்த லயன்ஸ் குவெஸ்ட் ப்ரோக்ராம் வரும். அப்ப நானே இந்த ப்ரோக்ராம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் 2 நாள் உங்க கூட இருந்து பார்ப்போம்.
நல்லா
இதற்கு செவிமடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
முதல் வாரத்திலிருந்து நடைபெற்று வருகிறது. அது நமது லயன்ஸ் சங்கமும் உலக திருக்குறள் கூட்டமைப்பும் இணைந்து நடத்துகிறோம். ஒவ்வொரு வாரமும் மாணவர்களுக்கு ஆரோக்கியமான உணவு வழங்கப்படுகிறது. அது எதற்காக நாங்கள் வந்து ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிட்டு நட்ஸ்ல போங்க, அதே மாதிரி கடலை மிட்டாய், காமர்கடை, அந்த மாதிரி இயற்கையான நம்மளோட பாரம்பரிய உணவு மாணவங்கிறத நம்ம லயன்ஸ் சங்கம் சொல்றோம். அதே மாதிரி வந்து இன்னைக்கு கவர்னர் வந்ததால எல்லா பசங்களுக்கும் நோட் புக் கொடுக்குறோம். நீங்க 4 பேர் மட்டும் அப்படியே வந்துடும்.